உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த தமிழை மட்டும்தான் பண்டை காலத்திலிருந்து உலகமெங்கும் வியாபிச்சிருக்கான். அது என்ன ஏது, சங்க காலத்தில் புறநானூறு எடுத்துக்கிட்டுங்க, அகநானூறு எடுத்துக்கிட்டுங்க, எங்கே எடுத்தாலும் சரிங்க, இந்த தமிழன் வந்து உலகமெங்கும் வியாபிச்சு வியாபாரம் அது இதுன்னு பரவிக்கிட்டே இருக்கான். அப்படி உலகமெங்கும் வியாபித்திருக்கக்கூடிய உலக தமிழ் மக்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். மனுஷங்க மூன்று வகையான மனிதர்கள் இருக்கார்கள். எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேங்க. அதில் முதலாவதவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு கேட்டிங்கன்னா, சக்கரை மாதிரி நல்ல இனிப்பானவன், சந்தோஷமானவன் கூட, உழைப்பாளி, கடின உழைப்பாளி, யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்கவே மாட்டான். இப்படி ஒரு கேரக்டர். இன்னொரு கேரக்டர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, களிமண் மாதிரி போட்ட இடத்த போட்டு கலக்கி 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 குழப்பி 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 தானும் குழம்பி மற்றவனையும் குழப்பி இப்படி ஒரு கேரக்டர். மூணாவது ஆள் இதுலேருந்து வித்தியாசமான ஆள். அவன் பஞ்சு மிட்டாய் மாதிரி, பஞ்சு பொம்மை. அவன் எந்த இடத்துல தண்ணியில் போடுறீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே உறிஞ்சிக்குவான். சுயநலக்காரன், எந்த விதத்திலும் யாருக்கும் பிரயோஜனமே இல்லாத ஆள். இப்படி ஒரு வகை மனிதர்களில் மூணு வகையான மனிதர்கள் இருக்காங்க. மனிதர்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய வரம். என்னை கேட்டிங்கன்னா மனித பிறவி இருக்கிறதுலேயே பெரிய மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான பிறவி. இந்த பிறவியில் என்ன வேணும் அப்படின்னா மனித நேயம் வேணும். நான் தப்பு பண்ணிட்டா மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனித பண்பு வேணும். வாழ்த்தும் இதயம் வேணும். நன்றி அறிதல் ரொம்ப முக்கியம். என் வாழ்க்கையில் இவர் செஞ்ச உதவி மாதிரி கிடையாதுயா அப்படின்னு சொல்லணும். இது மனித பண்புகளில் முக்கியமான ஒன்று. இந்த இயேசுநாதர், நம்ம இயேசுநாதர் இருக்கார் இல்லையா, மனித குலத்திற்காகவே பாடுபட்டு சிலுவை சுமந்து வாழ்க்கையில் மனித வாழ்க்கை இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பைபிளை நமக்கு தந்தவர் இயேசுநாதர். அவர் சொன்ன உவமை கதைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு உவமை கதை எப்படின்னு கேட்டால், ஒரு செல்வந்தர், கொஞ்சம் செல்வம் கரைஞ்சி போச்சு, பிள்ளை குட்டி கிடையாது, கரைஞ்சி போச்சு. அவர் இறை நம்பிக்கை அதிகம் உள்ளவர். சரி ஓகே, நம்ம கோயில் குளம்னு அப்படியே போயிட்டு வரலாம், இதெல்லாம் இருக்கிற செல்வத்தையாவது கொஞ்சம் பாதுகாத்து நம்ம வந்தவுடனே நம்ம திரும்பி வந்துட்டோம், வரலன்னா பரவாயில்ல, வந்துட்டோம், நம்ம வாழ்கிறதுக்கு ஒரு நமக்கு ஏதாவது ஒரு செல்வம் வேணுமே, அது ஒரு பாதுகாப்பான இடத்துல வைக்கணும். அப்போல்லாம் ஏதுங்க லாக்கரு பேங்க்கு எல்லாம்.
ஒரு 3 பேர் அவங்ககிட்ட ஒர்க் பண்ணுறவங்களே ஒரு 3 பேர் நம்பிக்கையானால கூப்பிட்டார். டேய் முத்து, நீ என்கிட்ட விசுவாசமாக ஏறக்குறைய 12 வருஷமாக வேலை செய்கிற, எனக்கு ஒன்று பிடிக்கும். இந்த 3 தங்க கட்டிகள், ஏன்னா அவருடைய செல்வத்தெல்லாம் விற்று தங்க கட்டிகளாக்கி அதை ஒரு 3 தங்க கட்டியை அவங்ககிட்ட கொடுத்தார். நான் ஊருக்கு போகிறேன்டா, நான் வர்றதுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு 6 மாதம் 7 மாதம் கூட ஆகலாம். என் பிள்ளைகள் மாதிரி உங்களை நான் வளர்த்துட்டேன். நான் ஊருக்கு வந்தவொடனே எனக்கு கொடுத்தீங்கன்னா எனக்கு உபகாரமாக இருக்கும், வயசான காலத்தில் எனக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கும்டா அப்படின்னாரு. முத்து ஐயா கொடுங்க ஐயா. கதிரேசா இங்கே வாடான்னார். ரெண்டாவது ஒரு நம்பிக்கையான ஆள், அவன் கையில் ஒரு 2 தங்க காசுகளை கொடுத்து வச்சுக்கோ, வச்சுக்கின்னு நான் வர்ற வரைக்கும் வச்சிருந்து எனக்கு வந்த ஒன்று கொடுத்தா போதும்டா, நீ நல்லவன், நல்ல உழைப்பாளி, எனக்கு தெரியும், நீ ஏறக்குறைய 8 வருஷமாக வேலை செய்கிறல்ல, எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு அவன்கிட்ட கொடுத்தாரு. மூணாவது ஒருத்தனை, டேய் கருப்பா இங்கே வாடா அப்படின்னாரு. கருப்பன் வந்தான். அவன் கையில் ஒரு தங்க காசை கொடுத்தார். நீ ஜாக்கிரதையாக வச்சிருந்து எனக்கு கொடுத்துட்றா அப்படின்னு அவர் எல்லாருக்கும் சொல்லிட்டு நான் போயிட்டு வரேன்டான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். அவர் போய் 6 மாதம் ஆச்சு, 7 மாதம் ஆச்சு, 8 மாதம் ஆச்சு. இதுக்குள்ளார இந்த 3 தங்க காசு வாங்கினவன் இந்த முத்து கடுமையாக உழைச்சான். அவர் செஞ்ச வியாபாரத்தையே தொடர்ந்து இவன் பண்ணான். வியாபாரத்தில் மேலும் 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 முயற்சி பண்ணி இந்த 3 தங்க காசை 6 தங்க காசாக மாற்றினான். பாராட்டுக்குரியவர் தானே, சர்க்கரை மனிதன் அவன். ரெண்டாவது நம்மால் 2 தங்க காசு வாங்கினவர், அவனும் கடுமையாக உழைச்சான். அவன் ஒரு வியாபார யுக்தியை கையில் எடுத்து அவன் வந்து பிற நாடுகளுக்கு வணிகத்தை தன்னுடைய இங்கே இருக்க பொருளை அங்கே எடுத்து போய் கொடுத்து, அங்கே இருக்கிற பொருளை இங்கே வாங்கி அந்த விற்று 2 தங்க காசு 4 தங்க காசாக மாற்றிட்டான். பாராட்டுக்குரியவன், நல்ல உழைப்பாளி தானே. மூணாவது நம்ம கருப்பை, டேய் இதை ஜாக்கிரதையாக வச்சிருந்து கொடுக்கணும்னு கொடுத்தாருல்ல, அவன் என்ன பண்ணா, ஐயா கூட வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போய் நீங்கள் கொடுத்த உடனே கொண்டாந்து இந்த பூமியில் பொச்சிட்டேன், இது தொலையாமல் இருக்கிறதுக்கு நான் பாதுகாப்பாகவே இருந்தேன், நீங்கள் வந்த உடனே கொடுக்கணுன்றதுக்காக தோண்டி எடுத்து கொடுத்தா இந்தாங்க ஐயா ஒரு தங்க காசுன்னு கொடுத்தான்.
மூன்று வகையான மனிதர்களை இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த மூணு பேருமே நம்பிக்கையானவர்கள் தான், அது ஒன்றும் குறையில்லை. ஆனால் உழைப்புல வித்தியாசம் இருக்குல்ல, ஏற்றுக்கொள்ளுதல் வித்தியாசம் இருக்குல்ல. இந்த மஸ்கட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா கடல் வணிகத்தை மட்டுமே, மலைகளை மட்டுமே, கப்பலை கட்டக்கூடிய ஒரு பெரிய திறமையை மட்டுமே வைத்திருந்த மக்களை கொண்டிருந்த ஒரு பெரிய நாடு ஓமன் நாடு. அதில் மஸ்கட் தலைநகரம்னு வச்சுக்கோங்க. இந்த நாட்டோட வளர்ச்சிக்கான அடிப்படையான காரணம் நம்ம தமிழர்களும் கூட இந்தியர்களும் கூட, மறுக்கவே முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கண்டிப்பும் அந்த கவனிப்பும் இந்த நாட்டை அழகுபடுத்தி இருக்கிறது, விரிவுபடுத்தி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இங்கேருந்து மஸ்கட்டிலிருந்து கிளம்பி ஏறக்குறைய நீங்கள் 20 கிலோமீட்டர் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 20 கிலோமீட்டர் தாண்டி போனால் கூட அங்கே இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு மின்சார வசதி, குடிநீர் வசதி, அவங்க குழந்தைங்களுக்கு படிப்பு வசதி, அவங்க பிரார்த்தனை பண்ணுறதுக்கு மசூதி. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மன்னர் செய்யக்கூடிய பெரிய உதவி என்னன்னா, எல்லா மக்களும் ஒன்றே, எங்க இருந்தாலும் பிரார்த்தனை பண்ணலாம் அப்படிங்கிறது தான். என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய கொரோனா காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க உதவிகள். இஸ்லாமியர் ஒரு இந்துக்கு உதவினார், இந்து ஒரு இஸ்லாமியருக்கு ரத்தம் கொடுத்தார், இன்னொரு இஸ்லாமியர் ஒரு கிறிஸ்தவனுக்கு ரத்தம் கொடுத்தாரு. ரத்தத்தில் பேதம் இல்லை மனிதர்களே, நாமெல்லாம் ஒன்று தான், ஒரே இனம், மனித இனம், வாழ்த்தக்கூடிய இனம், நன்றியறிதலோடு இருக்கக்கூடிய இனம், தப்புன்னா மன்னிச்சுக்குங்க அப்படின்னு கேட்கக்கூடிய இனம். இந்த உணர்வுகள் மட்டும் இருந்தால் நம் வாழ்க்கையில் முன்னேறலாம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போமா?